Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போறது கீதாஞ்சலி மல்லி வச்சிந்தி என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, அஞ்சலி நடிப்பில் 2014 ரிலீஸ் ஆன கீதாஞ்சலி படத்தோட தொடர்ச்சியான கதை தான் இந்த படத்தோட கதையும். இந்த படத்துல அஞ்சலி ஒரு காபி ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் படம் பண்றதுக்காக வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்காத காரணத்தினால திரும்ப ஊருக்கே போயிடலாம்னு நினைக்கிற சமயத்துல ஒரு ப்ரொடியூசர் இவங்களுக்கு படம் பண்ண ஒரு வாய்ப்பு கொடுக்காரு. அந்த ப்ரொடியூசர் இவங்க கிட்ட நீங்க பண்ண போற படத்துல ஹீரோனியா அஞ்சலி நடிக்கணும்னு, நான் சொல்ற ஒரு பங்களாவில தான் நீங்க படம் எடுக்கணும்னு அந்த ப்ரொடியூசர் சொல்றாரு. அதுக்கு இவங்களும் ஓகே சொல்றாங்க. பட் இந்த படத்துல ஹீரோனியா நடிக்க அஞ்சலிக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அவங்கள ஒரு வழியா கன்வின்ஸ் பண்ணி படத்துல நடிக்க சம்மதிக்க வைக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ப்ரொடியூசர் சொன்ன பங்களாவுக்கு போறாங்க. அந்த பங்களாவுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நடந்த அமானுஷ சம்பவங்கள் என்ன, அங்க இருக்கிற பேய் யாரு, அதோட ஸ்டோரி என்ன, இது அந்த படத்தோட கதை. இந்த படத்தை சிவதுர்லபதி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல அஞ்சலி, ஸ்ரீனிவாஸ் ரெட்டி, சத்யம் ராஜேஷ், சத்யா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், இந்த படம் 2014 ரிலீஸ் ஆன கீதாஞ்சலி படத்தோட தொடர்ச்சியான கதையா இருந்தாலும் அந்த படம் பார்க்காதவங்களுக்கு இந்த படத்தை பார்த்தா கூட கதை புரியும். அது இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. அதே மாதிரி கீதாஞ்சலி படத்தோட கதையை சுருக்கமா இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல காட்டியிருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்கு. அஞ்சலி அவங்களுக்கு கொடுத்த ரோலை ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஒரு சில காமெடி நம்மளை சிரிக்க வைக்குது. படத்தோட பிஜிஎம் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட மிகப்பெரிய மைனஸே படத்தோட கதை தான். ஏன்னா காலங்காலமா பேய் படம்னாலே ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு பாழடைஞ்ச பங்களா இருக்கும். அந்த பங்களாவுல ஒரு பேய் இருக்கும். அந்த பேய் யாரையாவது பழிவாங்க நினைக்கும். அதே அதர பழைய கதை தான் இந்த படத்தோட கதையும். அதனாலேயே இந்த படத்தை பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல. படத்துல உள்ள ஹாரர் சீன்ஸ்லாம் ரொம்ப கிரிஞ்சா இருக்கு. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்துல உள்ள சில காமெடி நல்லா இருந்தாலும் சில காமெடி ரொம்ப முக்கியம் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா பிலோ ஆவரேஜான காமெடி ஹாரர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.